வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவல் கொடுத்துட்ருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து கொஞ்சம் எங்களுக்கு ஊக்கம் கொடுங்க. இன்று மிக மிக முக்கியமான நாள். இந்தியா முழுவதும் 56 ராஜ்யசபா எம்பிக்களுக்கான தேர்தல். மத்திய பிரதேசம், பீகார், கர்நாடகா, இமாச்சல பிரதேசம், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா. இந்த 56 சீட்டுக்கு நார்மலாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இருக்காது முதல்ல காலத்துலலாம். இப்போ பிஜேபி என்னைக்கு ஆட்சிக்கு வந்ததோ அன்னையிலிருந்து காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தது. இது பிஜேபியில் இறங்கியே பண்ணுறாங்க, நல்லா தெரிஞ்சே பண்ணுறாங்க. யூபியில் நேற்று 8 எம்எல்ஏக்கள் ஆப்சண்ட், விருந்துக்கு வரல, டீ பார்ட்டிக்கு வரல அகிலேஷ்து. அப்போ யோகி அவங்களுக்கு ஃபோன் பண்ணி மறைச்சி வச்சிட்டாரா, இல்லை அவங்க எங்கே போனாங்க, வருவாங்களா இல்லையா? ஏற்கனவே 2 சீட்டு தான் தேவை. பிஜேபிக்கு அப்படி இல்லை, கிட்டத்தட்ட 9 சீட்டு 8 சீட்டு தேவை. 8 சீட்டை பிடிக்கிறது யோகிக்கு கஷ்டம், 2 சீட்டை பிடிக்கிறது அகிலேஷ்க்கு ஈஸின்னு எல்லாரும் நினைக்கலாம். ஆனால் பிஜேபி ஆட்சி பண்ணும்போது 8 சீட்டுங்கிறது அவங்களுக்கு இல்லை. 8 பேரை வரவிடாமல் தடுத்துட்டா முடிஞ்சது இல்லை. இவங்களுக்கு போகிற 8 அங்கே காம்பன்சேட் பண்ணிக்கலாம்ல. இப்படி ஒரு பரபரப்பு. சரி, இது பரபரப்பு போயிட்டு இருக்கும்போது கர்நாடகா காங்கிரஸ் அங்கே ஆட்சியில் இருக்குது. சித்தராமையாவும் நம்ம சிவகுமாரும் பெரிய லெவலில் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்தியாவில் எங்கே பிரச்சனை நடந்தாலும் சிவகுமார்கிட்ட தான் கொண்டு வந்து கொடுப்பாங்க, அவர் தான் ரிசார்ட்டில் தங்க வைப்பார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க நேரம் காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் ரிசார்ட்டில் தங்க வச்சுருக்காங்க. சரி, மதச்சார்பற்ற ஜனதாதளம் குமாரசாமி அவங்களும் ரிசார்ட்டில் ஓப்ராய் ஹோட்டலில் தங்க வச்சுருக்காங்க எம்எல்ஏக்களை. என்ன நடக்குது? முதல்ல கர்நாடகாவை பார்த்துருவோம். கர்நாடகாவில் என்ன பிரச்சனை? கர்நாடகாவில் மொத்தம் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் 4 பேரை தேர்ந்தெடுக்கலாம் ராஜ்யசபா எம்பிக்கு. 3 காங்கிரஸ், 3 காங்கிரஸ்னா 3 காங்கிரஸ், 1 வந்து பிஜேபி. ஏன்னா மொத்தம் அங்கே இருக்கக்கூடிய எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸுக்கு 135 எம்எல்ஏ, பிஜேபிக்கு 66, மதச்சார்பற்ற ஜனதா தளத்துக்கு 19, 4 வந்து சுயேட்சை. 45 பேர் சேர்ந்து ஒருத்தரை தேர்ந்தெடுக்கலாம் எம்எல்ஏக்களை. எப்படி யூபியில் 37 பேர் சேர்ந்து ஒருத்தரை தேர்ந்தெடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இங்கே 45 பேர் சேர்ந்து ஒருத்தரை தேர்ந்தெடுக்கலாம். அப்போ நீங்கள் யோசிக்கலாம், பிரச்சனையே இல்லையேங்க, 45 + 45 + 45 3 45 4 3 12 135 ஆயிடுச்சு. 135 ஈஸியாக இருக்குதே, ஜெயிச்சிடலாமே 3 பேர் அப்படின்னு கேட்கலாம். இதில் என்ன சிக்கல்னா அதில் ஒருத்தர் இறந்துட்டார். இப்போ காங்கிரஸுடைய பலம் 134 ஆயிடுச்சு. 134 பேர் காங்கிரஸில் இருக்காங்க. திடீர்னு என்ன பண்ணால் பிஜேபியில் 66, 45னா மிச்சம் அவங்கள்ட்ட 21 கிட்ட பேலன்ஸ் இருக்குது. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த 21 பேலன்ஸை என்ன பண்ணலாம், ஆர்ஜேடியோட சேர்த்து 19 சேர்க்கலாம், சுயேட்சை ஆதரவு வாங்கி ஜெயிக்கலான்ட்டு. ஆனால் அதுலேயும் ஒரு சிக்கல் இருக்குது. என்னென்னா, அப்படி நீங்கள் கணக்கு பண்ணாலும் எக்ஸ்ட்ரா ஒரு சீட்டு ஜெயிக்கிறதுக்கு இன்னும் 2 ஓட்டு வேணும். ஏன் இதை சொல்கிறோம்னா, பிஜேபி 66, ஆர்ஜேடி 19. இப்படி இருக்கும்போது நார்மலாக என்ன பண்ணுவாங்க, காங்கிரஸ் வந்து 3 நிற்க வைக்கும், பிஜேபி 1 நிற்க ஜெயிச்சிரும். இப்போ அப்படி பண்ணாமல் திடீர்னு நம்ம குமாரசாமி என்ன பண்ணுறாரு, நேற்று ஒருத்தரை போடுறாரு, ஒரு கேண்டிடேட்டை, குபேந்திர ரெட்டிங்கிற ஒருத்தரை புதுசாக போடுறாரு. 4 ராஜ்யசபா சீட்டு 5 பேர் நிற்கிறாங்க. மதச்சார்பற்ற ஜனதாதளத்துக்கு 19 பேர் தான் இருக்காங்க. அவங்க ஒருத்தரை போடுறாங்க. யாருன்னா பிஜேபி ஐடியா கொடுக்குது, நீங்கள் போடுங்க நம்ம பார்த்துக்கலாம், அதெல்லாம் ஆள் பிடிச்சிடலாம் அப்படின்ட்டு. அப்போ ஏற்கனவே 3 எம்பியில் கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய வேறு நம்ம காங்கிரஸை வந்து டஃப் கொடுக்குறாங்க. காங்கிரஸுக்கு ஒரு சீட்டு தான் தேவை, டஃப் கொடுக்குறாங்க. சரி, ஏன் இவ்வளவு டஃப் கொடுக்குறாங்க, என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 4 பேர் இண்டிபெண்ட் இருக்காங்க அங்கே. அந்த 4 இண்டிபெண்ட் சுயேட்சை, அந்த 4 சுயேட்சையில் 3 பேர் இன்றைக்கி வந்து காங்கிரஸ் ஆதரிக்கிறாங்க. ஏன்னா அங்கே ஆளுங்கட்சி. ஒருத்தர் ஜனார்த்தன ரெட்டி, உங்களுக்கு தெரியும் ஜனார்த்தன ரெட்டி யாருன்னா, சுரங்க தொழிலில் அவங்க பொண்ணுக்கே 500 கோடி 600 கோடியே கல்யாணம் பண்ணிச்சார் இந்தியாவிலேயே. நம்ம சுஷ்மா சிவராஜ் முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு ரொம்ப நெருக்கமானவங்க. அவங்க ஆசையில் தான் இந்த அளவுக்கு வளர்ந்தாருலாம் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ள ஜெயிலெல்லாம் இருந்து பிஜேபி மேலே பிடிக்காம பிஜேபி கட்சி வரவே கூடாதுன்னு பிஜேபியிலேருந்து வெளில வந்து தனி கட்சி ஆரம்பித்தார். அந்த கோலார் சுரங்கத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜனார்த்தன ரெட்டி, ரெட்டி சகோதரர்கள்னாவே அங்கே பெரிய ஒரு பெரிய குரூப்பு. சாதாரணமாகவே அவங்க பேசுகிறதே பார்த்தீங்கன்னா 10,000 கோடி 20,000 கோடி தான். சுயேட்சைன்னு ஜெயிச்சிட்டார். அவர் பிஜேபி திட்டினவர். ஆனால் திடீர்னு பிஜேபிக்கு ஆதரவு. அவர் ஒருத்தர் மட்டும் பிஜேபிக்கு ஆதரவு, மிச்சம் 3 பேர் காங்கிரஸுக்கு ஆதரவு. இப்படி போயிட்டு இருக்கும்போது இன்னைக்கு நடக்க போகிறது என்ன? அமைதியாக வாக்குப்பதிவு நடக்குமா, இல்லை அங்கேருந்து ஆள் இங்கே பக்கம் ஷிஃப்ட் ஆவாங்களா? இப்படி பலவிதமான குழப்பங்கள் இருக்குது. இதற்கு நடுவில் காங்கிரஸ் எம்எல்ஏக்கெல்லாம் போய் இதில் தங்கிட்டாங்க. 4 பேர் நிற்க வேண்டிய இடத்துல 5 பேர் நிற்கிறாங்க. ஏற்கனவே யூபி மாதிரி தான். அந்த குபேந்திர ரெட்டி ஜெயிக்கவே மாட்டாருன்னு தெரிஞ்சு மதச்சார்பற்ற ஜனதாதளத்தை ஏன் நிற்க சொல்கிறாங்க? ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த 4 இண்டிபெண்ட்டை பிஜேபி வாங்கினாலுமே அது ஜெயிக்க முடியாது இன்றைக்கி இருக்க கண்டிஷனில். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி வந்து பரபரப்பாக சூழ்நிலை இருக்குது. நம்ம இப்போ விசாரித்த வரைக்கும் இல்லைங்க ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, காங்கிரஸ் கம்ஃபர்டபுளாக அந்த 3 சீட்டை ஜெயிச்சிருவாங்க. ஏன்னா வந்து சிவகுமார் கொஞ்சம் இறங்கி வேலை செய்கிறார். என்னென்னா 3 பேருக்குள்ள டீம் அனுப்பியிருக்கார். எது 3 பேருக்குள்ள ஒரு குழு. உண்மையிலேயே சொல்கிறேன், இந்தியா முழுக்க எவ்வளோ காங்கிரஸ் தலைவர்கள் இருக்கலாம், அதில் சில பேர் தான் கொஞ்சம் ஸ்மார்ட்டாக வேலை பார்ப்பாங்க. அதில் உண்மையிலேயே சிவகுமார். இப்போ மற்ற ஸ்டேட்டில் காங்கிரஸ்னால் ஏதோ ரிசார்ட்டில் தங்க வச்சோம் விட்டுருவாங்க. 3 பேரை போட்டு அந்த 3 பேரும் 2 நாளைக்கு முன்னாடியிலேருந்து 3 பேர் என்ன வேலைன்னா அந்த எம்எல்ஏக்களை கண்காணிக்கிறது, அவங்க வீட்டுக்கும் அவருக்குமான தொடர்பை உறுதிப்படுத்துறது, ஃபோன் கீன்லாம் வீட்டிலேருந்து கொடுப்பாங்க, பேசணும், அவ்வளோதான். ரிசார்ட்டில் தங்கியிருக்காங்க.
இவர்களுக்கு இப்போ வந்து அவங்க வந்து வெளியில் போக முடியாது. இவங்களுக்கு கொஞ்சம் கூட சளைச்சவர் இல்லை குமாரசாமி. அவருக்கு வேண்டிப்பட்ட ஓபராய் ஹோட்டலில் தங்க வச்சு அங்கே இருக்கக்கூடிய 19 எம்எல்ஏக்களுக்கும் ஃபோனில் தான் டீலிங் மொத்தமாக. அப்படியே இப்போ 9 மணிக்கு அழகாக அப்படியே சட்டசபை கூட்டு வருவாங்க, அப்படியே ஓட்டு போடுவாங்க. இதை கூட்டி கழிச்செல்லாம் பார்த்தீங்கன்னா பிஜேபி எதை நம்புதுன்னா அப்படியே ஆளை தூக்குறது. எப்படி தூக்குறது? இந்த இண்டிபெண்ட்டில் 4 பேரில் ஜனார்த்தன் ரெட்டி வந்துட்டார். இந்த 3 பேர் இருக்காங்க. ஏன் ஜனார்த்தன் ரெட்டி அடிக்கடி சொல்கிறோம்னா, மற்ற 3 பேரை நீங்கள் விலைக்கு வாங்கலாம், ஜனார்த்தன் ரெட்டியை வாங்க முடியாது. ஏன்னா அவர் கவர்மெண்ட்டுக்கே கடன் கொடுப்பார். அந்த அளவுக்கு ஒரு அளவுக்கு மீறி பணக்காரர் அவரை நீங்கள்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. அப்படிப்பட்டவர் பிஜேபிக்குன்னு ஸ்ட்ரெயிட்டாக சொல்லிட்டார், நீங்கள் பண்ணுறதுனா அந்த 3 பேரை பண்ணணும். என்னங்க காங்கிரஸ் ஒரு 100 கோடி கொடுத்ததுன்னா 500 கோடி கொடுங்க. அங்கே ஸ்டேட்டில் வந்து காங்கிரஸ் ஆளலாம், மத்தியில் நாங்கள் தானே ஆளுறோம். இன்னொன்று இது ஈகோ பிரச்சனை. எப்படிங்க சிவகுமார் வந்து நீங்கள் வந்து ஹேமந்த் சோரன் வந்து நாங்கள் உள்ளே தூக்கி வச்சு கவர்மெண்ட்டை கவுக்கலான் இருக்கோம், நீ வந்து இங்கே தூக்கிட்டு வந்து அவங்கள எம்எல்ஏ வச்சிங்கன்னா நாங்கள் விட்டுருவோமா? பக்கத்தில் ரேவந்த் ரெட்டி 2 பேர் சேர்ந்து தான் இந்த வேலையெல்லாம் பண்ணுறீங்க. கோவாவில் பிரச்சனைனாலும் இங்கே தான் தங்குறாங்க, மத்திய பிரதேசத்தில் பிரச்சனைனாலும் கர்நாடகத்தில் தான் தங்குறாங்க, ராஜஸ்தானில் பிரச்சனைனாலும் இந்தியா முழுக்க காங்கிரஸுக்கு எங்கெல்லாம் பிரச்சனை வருதோ அங்கெல்லாம் சிவகுமார் இருக்கார். அப்போ சிவகுமாரை டார்கெட் பண்ணணும். இந்த தடவை சிவகுமாரோட ஆப்ரேஷன் ஜெயிக்கக்கூடாது. இந்த தடவை 3 சீட்டு காங்கிரஸ் ஜெயிக்கிறத 2ஆக குறைச்சிட்டாங்கன்னா பிஜேபி அந்த கூட்டணி 2 வந்துடும். இது இமாலய வெற்றி. உண்மையிலே சொல்கிறேன், இது வந்து பெரிய ஒரு இது நடந்ததுன்னா ஜனநாயகத்தில் கேலி கூத்தாகிற மாதிரி தான். ஏன்னா நம்பர் அவங்ககிட்ட இருக்குது, நம்பர் இல்லாமல் இவங்ககிட்ட நம்பரே இல்லை. நம்பர் இல்லாமல் எல்லா இண்டிபெண்டோட தயவும் வாங்கி அதுவும் ஒரு எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய பிஜேபி இந்த வேலையை பண்ணதுன்னா ரொம்ப வரலாற்று இல்லாதங்கிற அந்த மாதிரி. இப்போ நான் விசாரித்த வரைக்கும் கர்நாடகத்தில் விசாரித்தோம், அப்படிலாம் பண்ண முடியாதுங்க. சிவகுமாரோடைய ஐடியா இவங்களுக்கு யாருக்கும் தெரியாது. அவர் யூட்டர்ன் போட்டு அவர் லெஃப்டில் கை கட்டி ரைட்டில் போயிடுவார், அவர் எல்லாத்துக்கும் தண்ணி காட்டுவார். இன்றைக்கி வேணால் பாருங்க நடவடிக்கையை, அவருக்கு நல்லாவே தெரியும் யாரும் மாற்றி ஓட்டு போட மாட்டாங்க தெரிஞ்சு வந்து ரிசார்ட்டில் தங்க வச்சு 3 பேரை போட்டிருக்காரு. அப்போ இவர் எவ்வளோ இப்போ குபேந்திர ரெட்டி ஜெயிப்பது சந்தேகம். இது லேட்டஸ்டான தகவல். கர்நாடகத்தை பொறுத்த வரைக்கும் பிஜேபியினுடைய முயற்சி தடுக்கப்பட்டிருக்கிறதுன்னு புரிஞ்சுக்கலாம். ஆனால் யூபியில் பிஜேபி ஜெயிச்சு விட்டதுன்னே நம்ம நினைக்கிறோம். ஏன்னா ஏற்கனவே 286 வந்து இப்போ பிஜேபிக்கு இருக்குது, 256 அவங்களுக்கு, அந்த நிஷாந்த் பார்ட்டி, ஆப்னா தள் இதெல்லாம் சேர்த்து 286 கூட்டணி பலம். காங்கிரஸ் இது சமாஜ்வாதியில் 111 இருந்துச்சு. அந்த 3 பேர் சிறையில் இருக்காங்க, 108. 2 காங்கிரஸ். அவங்களுக்கு இன்னைக்கு கிட்டத்தட்ட நம்ம அகிலேஷ் யாதவுக்கு வந்து 35, நம்ம பிஜேபிக்கு 29 தேர்ந்தெடுக்கிறதுக்கு. அங்கே ஒரு சீட்டு 37, இவங்களுக்கு 2 தேவை, இவங்களுக்கு 5 தேவை. இதுதான் பிரச்சனை. திடீர் திருப்பமாக அகிலேஷ் யாதவுக்கு ரெண்டே ரெண்டு தான் தேவை. அவர் அந்த ராஜபையா அவர் உதவியை கேட்டார், ராஜபையா மறுத்துட்டார், அவர் பிஜேபிக்கு போகிறார்.
இதுவும் இல்லாமல் ஒரு 20 நாளைக்கு முன்னாடி ஜெயந்த் சௌத்ரியோட 9 எம்எல்ஏக்களை கொண்டு போய் யோகியை பார்த்து ராஜ்யசபா நான் உங்களுக்கு ஆதரவு தரேன் ஜெயந்த் சௌத்ரி சொல்லிட்டார். ஆனால் அதுக்கப்புறம் என்ன ட்விஸ்ட்டுன்னா, ஜெயந்த் சௌத்ரி மதுராவில் நேற்று பேட்டி கொடுத்ததெல்லாம் பார்த்துருப்பீங்க. அவர் என்ன சொல்கிறாரு, இல்லைங்க பிஜேபியோட கூட்டணிலாம் ஓகே தான், நம்ம இந்தியா விட்டு பிரிஞ்சு வந்தோம், ஆனால் சீட் ஷேரிங்கில் வந்து என்னோட உடன்படலை, நாங்கள்லாம் இந்தியா கூட்டணிக்கு போகிற ஐடியா இப்போதைக்கு இல்லைன்ட்டார். உடனே சார் என்டிஏக்கு மறுபடியும் இன்னொருத்தர் கேட்குறாங்க, அப்போ இந்தியா கூட்டணிக்குன்னாரு. இந்தியா கூட்டணி நீங்கள் எப்போனாலும் போகலாம். உடனே அகிலேஷ் சொல்கிறார், ஆமாம் அவர் சொல்கிறது உண்மைதான், எங்கள் வாசல்கள் எப்போதும் திறந்து, கதவுகள் திறந்தே வைக்கப்பட்டுள்ளது. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அங்கே இருக்கக்கூடிய எந்த பத்திரிகையினாலும் எழுதுறது என்னென்னா, அகிலேஷ் 5 சீட்டு கொடுக்க தயாராகிட்டார், பிஜேபி 2க்கு மேலே கொடுக்க முடியாது. ஏன்னா 2க்கு மேலே கொடுத்தீங்கன்னா இப்போ ஏற்கனவே இருக்கக்கூடிய நிஷாந்த் பார்ட்டி, ஆப்னா தள், ஓம் பிரகாஷ் ராஜ்பர் எல்லாரும் அவங்க எக்ஸ்ட்ரா கேட்பாங்க சீட்டு, அப்போ கொடுக்க முடியாது. இந்த ஒரு சிக்கலில் அவங்க இருக்காங்க ஒன்று. ஆனால் என்னென்னா, இந்த ஏற்கனவே ஒத்துக்கிட்ட மாதிரி ஜெயந்த் சௌத்ரி என்ன சொல்லிட்டார், ஏற்கனவே நான் யோகியை பார்த்து ஆதரவு கொடுத்துட்டேங்க, இனிமேல் நான் மாற்ற மாட்டேன், 9 எம்எல்ஏக்கள் ஆதரவு. ஆனால் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ட்விஸ்டே வேறு. ஜெயந்த் சௌத்ரி அந்த 9 எம்எல்ஏக்களை வந்து பிஜேபிக்கு எதிராக வந்து ஓட்டு போட சொல்லிடுவாரா? சொன்னால் கட்சியே இருக்காது. அந்த அதில் நான் 4 பேர் போய் தூக்கிடுவாங்க. ஜெயந்த் சௌத்ரிக்கு தெரியும், எலெக்ஷன் அறிவிக்கிற வரைக்கும் அமைதியாக இருக்கணும், பிஜேபிகிட்ட போயிடணும், பிஜேபி ஏதாவது பண்ணி நம்ம எம்எல்ஏக்களே குறைச்சி விட்ருவானுங்க. சொல்லுவாங்கல்ல, இப்போ அதில் இருக்க பிஜேபி சொல்லுவாங்க, நாங்கள் யோகி போய் பார்த்து எங்கள் தலைவர் தான் கூப்பிட்டு போனார், ராஜ்யசபா சீட்டுக்கு ஆதரவு தரேன்னு சொன்னார், நாங்கள்லாம் கொள்கை மிக்கவர்கள், சொன்ன சொல்ல மீற மாட்டோம், அதனால் யோகிக்கு போட்டோம் சொல்லுவாங்க. பிஜேபி சொல்ல வைக்கும். அப்போ அழகாக ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டார் ஜெயந்த். ஜெயந்த் எடுத்த தப்பான முடிவு. கொஞ்சம் அமைதியாக அவர் இருந்திருக்கலாம். ஏன்னா ராஜ்யசபா சீட்டு வருதுன்னு தெரியுது, தேவையில்லாமல் இதுக்கு குடுகுடுன்னு போய் இந்தியா கூட்டணி விட்டு விலகணும் அவர். அதான் வாழ்க்கையில் டக்கு டக்குன்னு நீங்கள் எடுத்தோம். இப்போ பிரச்சனை ஆகுது இல்லை, இப்போ டக்குன்னு லாக் பண்ணிட்டார்ல யோகி, என்ன பண்ணுவீங்க? இப்போ யோகிகிட்ட போக முடியல, சீட்டு கம்மியாக கொடுக்குறாரு. நீங்கள் சீட்டை டிசைட் பண்ணிட்டு தான் போயிருக்கணும். இப்போ என்னாச்சு, மொத்தம் அங்கே சீட்டு வந்து 37 எம்எல்ஏக்கள் சேர்ந்து ஒருத்தரை தேர்ந்தெடுக்கலாம். அதான் நம்ம சொன்னோம்ல, சமாஜ்வாதிக்கும் இதுக்கும் ஆட்களை நிறுத்துகிறாங்க. மொத்தம் 9 பேர். இப்போ என்ன சிக்கல் வருது, சமாஜ்வாதிக்கு ஈஸியாக எக்ஸ்ட்ரா ஒருத்தரை ஜெயிக்கணும்னா இன்னும் ரெண்டே ரெண்டு ஓட்டு தான் தேவை. ஆனால் பிஜேபிக்கு 8 ஓட்டு தேவை. இப்போ என்ன சிக்கலாச்சு திடீர்னு, ஏன்னா 29 தான் இருக்காங்க. இப்போ என்ன சிக்கலாச்சு, நேற்று சமாஜ்வாதி அகிலேஷ் யாதவ் என்ன பண்ணுறாரு, டீ பார்ட்டி வைக்கிறார். ஏன்னா தெரியணும்ல எம்எல்ஏக்கெல்லாம் வராங்களான்னு, 8 பேர் ஆப்சண்ட்டு. ஏன் இந்த டீ பார்ட்டி வைக்கிறாருன்னா உங்களுக்கு தெரியும், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம கெஜ்ரிவால் நம்பிக்கையில் தீர்மானம் கொண்டு வந்து அவரே, ஏன்னா அவருக்கு அவங்க பயம் இன்னைக்கு என்னென்னா, நம்ம பிஜேபி ஆளை இழுத்துருச்சுன்னா வெளியில் வர தகவல்லாம் என்ன, கெஜ்ரிவாலோட எம்எல்ஏக்கள் வெளில போயிட்டாங்க, பணம் இழிக்கிறாங்கன்னு அவங்களே சொல்லிகிட்டு இருக்காங்க. அது உண்மையும் கூட பிஜேபி பண்ணும்.
அப்போ அவர் மெஜாரிட்டி நிரூபிச்சிட்டார். அதே போல் நம்மகிட்ட MLA-க்கள் இருக்காங்களான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு அணிவகுப்பை நடத்தினா 8 பேர் ஆப்சண்ட். ஏன் சொல்கிறோம்னா, இவர் நம்ம சமாஜ்வாதி அபிஷேக், ஜெயா பச்சன், ராம்லீலா சுமன், அலோக் ரஞ்சன்ஜி. இந்த அலோக் ரஞ்சன்ஜி ஜெயிக்கிறதுல இப்போ பிரச்சனையாக இருக்குது. தேவையில்லாமல் இப்போ வந்து என்னென்னா அழுக்கு மற்ற 2 பேர் ஜெயிச்சிருவாங்க. இப்போ என்னென்னா அந்த ராஜபையாவும் போயிட்டார். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம் என்னென்னா, எல்லாமே இருக்குது, சிறையில் இருக்காங்க, சிறையிலேருந்து வெளியில் வந்தால் போட்டுடலாம் ஓட்டு, அந்த 3 ஓட்டும் போச்சு. இப்படி ஒரு தடுமாற்றத்தில் ராஜ்யசபா சீட்டில் 9 சீட்டில் இப்போ ஏற்கனவே பிஜேபி 10 இருந்தது, இல்லை பிஜேபி, ஆமாம் பிஜேபி 10 இருந்தது. இன்றைக்கி என்ன சிக்கல், பிஜேபிக்கு எப்படியாவது 9 சீட்டையும் ஜெயிக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஏதாவது ஒன்று பண்ணுவோம், ஆளை இழுப்போம், உடப்போம், என்னங்க 9 எப்படிங்க ஜெயிக்க முடியும், சமாஜ்வாதிக்கு தான் ஆதரவு இருக்குதே அப்படின்னா பிஜேபி நினச்சா இது பண்ணி 8 பேரை தூக்குனது 18 பேரை தூக்க முடியாது அவங்க நினச்சா. அவங்க முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி நம்ம வந்து பிஜேபி பார்த்து எதுவுமே சொல்ல முடியாதுங்க. கோவாவில் என்னங்க நடந்தது? கோவாவில் வந்து பிஜேபியே இல்லை. ஒரே நாளில் மொத்தமாக காங்கிரஸ் எம்எல்ஏக்கெல்லாம் பிஜேபி போயிட்டாங்க. இது எலெக்ஷனில் காங்கிரஸ் சார்பாக நின்று ஜெயிக்கிறாங்க. அப்படி என்ன கொள்கையில் மாற்றம்? அப்படி எதுக்கு பிஜேபிக்கு போகிறாங்க? இதுலேருந்தே தெரியலையா, மனோகர் பரிக்கரா அவர் தான் முதலமைச்சர். ஏன் நம்ம சொல்கிறோன்னா இவ்வளவு விஷயங்களும் பண்ணுறாங்க. அதனால் இன்றைக்கி கர்நாடகா நமக்கு தெரிஞ்சு காங்கிரஸ் சுதாரிச்சுக்கும். ஆனால் யூபியில் சொல்ல முடியாது. 8 பேர் ஆப்சண்ட்டுங்கும் போதே முடிஞ்சது கதைன்னு தான் நினைக்கிறோம். அகிலேஷ்க்கு பின்னாடி. ஆனால் பின்னடைவிலும் ஒரு நல்லடைவு என்னென்னா, இன்னும் கோவம் வரணும் அவருக்கு. என்னடா நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒழுங்கா நீ தேவையில்லாமல் எங்களை சீண்டி விட்டு இன்னும் எக்ஸ்ட்ரா வேலை செய்வாங்க அந்த எஸ்பி தொண்டர்கள். அது உண்மையிலேயே நல்லது தான். சும்மா இருக்கவனையும் சீண்டி விட்டிங்கன்னா அவன் அமைதியாக போனால் கூட விட்டுறலாங்க. தேவையில்லாமல் உன்னால் முடியுமா, நீ ஒரு சீட்டு கூட இல்லை, இதெல்லாம் சொன்னீங்கன்னா தேவையில்லாமல் சவால் விட்டு எதுக்க ஆரம்பிச்சிடுவோம். இது அன்றைக்கி அதான் நடந்துகிட்ருக்குது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இமாச்சல பிரதேஷ். ஆனால் இதில் வந்து மராட்டியத்தில் பிரச்சனை இல்லை, பீகாரில் பிரச்சனை இல்லை, அப்புறம் மத்திய பிரதேசத்தில் பிரச்சனை இல்லை. இதெல்லாம் இன்னொரு ஸ்டேட் இருக்குங்க. 56 இதுக்கு இமாச்சல பிரதேசத்தில் கொஞ்சம் பிரச்சனை. இப்போ நம்ம லேட்டஸ்ட்டாக கிடைக்கிற வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. காங்கிரஸ் பக்காவாக ஜெயிச்சிரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. காங்கிரஸ் கவர்மெண்ட் தான் இருக்குது, அங்கெல்லாம் தெளிவாக தான் இருக்காங்க, ஒன்றும் பண்ண முடியாதுன்னு. இப்போதைய சூழ்நிலையில் கரண்ட் விஷயம் தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை. 9 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் பொறுத்திருந்து பார்ப்போம். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவலை நிறையா கொடுத்துட்ருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.